வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்றைய தினம் ஊடகங்களா இருக்கட்டும், தமிழகத்தினுடைய அரசியல் களமா இருக்கட்டும், எல்லோராலுமே பெரிதளவு பேசப்பட்ட ஒரு விடயம் என்ன அப்படின்னாக்க, விகடன் குழுமத்தின் சார்பாக எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற ஒரு நூல் வெளியீடு நிகழ்ச்சி என்பது நடந்தது. இந்த நிகழ்ச்சியில விசிகவினுடைய பிரமுகரான ஆதவ் அர்ஜுன் கலந்துகிட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான திரு விஜய் அவர்கள் கலந்துகிட்டாரு. மேலும் பல்வேறு துறையை சார்ந்த முக்கியவர்கள் எல்லாமே கலந்துகிட்டாங்க. இதுல பல்வேறு விஷயங்கள் என்பது விவாதிக்கப்பட்டது, பேசப்பட்டது. ஆனா ஒரு அப்பட்டமான பொய்ய, பாமகவிற்கு எதிரான ஒரு வன்மத்தை இந்த நிகழ்ச்சியில ஒரு கூட்டம் என்பது திணிச்சிருக்குது. பத்திரிகையாளர் என்கிற போர்வையில நேற்றைய தினம் ஒருவர் அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து பேசுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தலித் சமுதாயத்திற்கு ஒரு மாபெரும் அரணாக இன்றளவு இருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்னாக்க அது தமிழக வெற்றி கழகம் தான். விசிகா ஒரு பக்கம் இருப்பினுமே கூட புதிதான பார்வையில புதிய ஒரு அரசியல்ல இந்த களத்துல பார்க்கக்கூடியவரை நாங்க விஜய பார்க்கிறோம். மேலும் தமிழகத்துல ஏன் இந்தியாவிலேயே ஒரு தலித்தை நாங்கள் முதலமைச்சராக்குவோம்னு முதல் முதல்ல எனக்கு தெரிந்த ஒரு கட்சி சொல்லியிருக்குது அப்படின்னாக்க அது விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தான். அதனால நாங்க அவரை பாராட்டுறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னாக்க எல்லா விடயத்தையுமே நன்கு அறிந்து தெளிந்து புரிந்து பின்பு மேடையில பேச வேண்டும். காரணம் என்ன அப்படின்னாக்க, ஒரு பத்திரிகையாளர் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுல பரவும். இப்ப நாமளே அதை எடுத்து பேசுறோம்ல, அப்ப நம்மளை போல எத்தனை லட்சக்கணக்கான பேர் அதை பார்த்திருப்பாங்க. அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கணும்? வெல் கரெக்டா இருக்கணும். ஏன்னா தமிழகத்துல மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஒரு தலித்தை நாங்கள் முதலமைச்சராக்குவோம்னு இன்னைக்கல்ல பன்னெண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னது. மேலும் இப்ப சொன்னாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நாங்கள் எங்களுக்கு மக்கள் அதிகாரத்தையும் ஆதரவையும் முழுமையாக கொடுத்தால் நாங்கள் ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவோம்னு சொன்னாங்க. முதல் முதல்ல சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி தான், இறுதியாக சொன்னதும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். இப்போ மாநாட்டுல தான் விஜய் அவர்கள் சொன்னாரு. அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு தவறா இருக்குது, இது எந்த அளவுக்கு வன்மத்தை விதைக்குது, எந்த அளவுக்கு ஒரு தேவையற்ற சர்ச்சையை உருவாக்குது. இங்க ஒரே விஷயம்தான் என்னன்னா, இவர்கள் தான் இவர்களுக்கான ஐடென்டிட்டி, இவர்கள் தான் இவர்களுக்கான ஐக்கனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு பரப்பப்படக்கூடிய ஒரு பொய் தான் இந்த மாதிரியான விஷயங்கள். எல்லா இடத்துலயும் பார்த்துக்கோங்க, வன்னியர் தலித் பிரச்சனை, தலித் வன்னியர் பிரச்சனை, வன்னியர் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா அப்ப அங்க தலித் இருக்கும், தலித் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா அங்க வன்னியர் இருக்கும் என்பது போன்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது இங்க நடந்துகிட்டு இருக்குது. இப்படிதான் இங்க எல்லாருமே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அந்த நிகழ்ச்சியில என்ன நீங்க நிகழ்ச்சி நடத்துறீங்க? எங்களுக்கு அதுவே வந்து ஒரு விமர்சனத்துக்குரியதுதான். ஒரு பக்கம் விஜய் என்ன சொல்றாரு, மன்னராட்சியை ஒழிக்கப்படணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் விஜய் எல்லாம் சொல்றாங்க. மற்றொரு பக்கம் இந்திய ஒன்றிய அரசுன்னு விஜய் அவர்கள் பேசுறாரு. புரியல, இந்திய ஒன்றிய அரசுன்னு சொல்றது யாரு? திமுக சொல்லுது, அதே இவரும் சொல்றாரு. ஒரு பக்கம் மன்னராட்சி ஒழிக்கணும்னு திமுகவை சாடுறீங்க, என்ன எங்களுக்கு புரிய மாட்டாங்க. ஒரே விஷயம் தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்னன்னா, இவங்க அரசியல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஃபேக்ட். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் புதுசா இவர் வந்து ஒரு புரட்சியை பண்ணுவாரு, ஒரு வித்தியாச முறையில அணுகுவாருன்னு. ஒரு பக்கம் திமுக எதிர்க்கணும், நீங்க திமுக எதிர்க்கணும். ஒரு பக்கம் நீங்க மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கணும், மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கணும். திமுக சொல்லக்கூடிய சொல்லாடலை பயன்படுத்தி ஒன்றிய அரசுன்றீங்க, மன்னராட்சி முறையை ஒழிக்கிறோன்றீங்க. அந்த இடத்துல வந்து தலித்தை வந்து முதலமைச்சராக்கும்னு விஜய் தான் சொன்னாருன்றீங்க. இதையெல்லாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வாக்கு சிதறலுக்கான அடிப்படை வியூகம் தான் இது, வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. நாம நினைச்சிட்டு இருக்கலாம் திருமாவளவன் அவர்கள் ஏன் அங்க வரலன்னு, அதுல பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்குது. திருமாவளவன் அவர்கள் வரலன்னா துணை பொறுப்புல இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ஏன் அங்க வரணும்? ஆதவ் அர்ஜுன் ஏன் அந்த இடத்துல சொல்லணும் திருமாவளவன் அவர்களுடைய எண்ணம் எல்லாம் இங்கதான் இருக்குதுன்னு? இது பெரிய அளவுல ஒரு ஸ்கேம் மாதிரி நடக்குது. இது ஒரு பெரிய அளவுல ஒரு ஒரு அட்டூழியம் நடந்துட்டு இருக்குது, யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. முக்கிய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் பக்கம் ரீதியாக, அவருடைய அரசியல் கட்சி ரீதியாக வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதுதான் இதுல நிதர்சனமான உண்மை. யார் எதிர்த்தாலும் யார் இது இல்லைன்னாலும் இதுதான் உண்மை. விசிகாவால் வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்கை பிரிக்க முடியாது, ஆனா விஜய் அவர்களால் பிரிக்க முடியும் என்கிற ஒரு எண்ணம், ஒரு செயல்பாடு, ஒரு விடயம் தான் இன்னைக்கு இது போன்ற பேச்சுகள் அந்த இடத்துல அரங்கேறுது. நாலு பேர்ல ஒருத்த ஓட்டு பிரிஞ்சாலும் வேலை முடிஞ்சா, பத்து பேர்ல நாலு ஓட்டு பிரிஞ்சாலும் வேலை முடிஞ்சா, அப்ப அதுதான் அவங்களுடைய பிளஸ் பாயிண்டா இருக்கு. இதுதான் அந்த இடத்துல இப்படியான ஒரு சதீஷ் வேலையை திமுகவினுடைய பி டீமா இருந்து இவங்க எல்லாம் இயக்குறாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு இப்படிதான் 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 போயிட்டு பிம்பப்படுத்திட்டு இருக்கக்கூடிய விசிகாவா இருக்கட்டும், இன்னும் இன்னைக்கு வந்தக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், உங்களால அது முடியாது, வாய்ப்பே கிடையாது, முடியாது. ஏன்னா மக்கள் இன்னைக்கு உணர தொடங்கிட்டாங்க. உங்களுடைய நாடகம், கபட நாடகத்தை எல்லாமே மக்கள் அறிய தொடங்கிட்டாங்க. அங்க வந்த பத்திரிகையாளர்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியும். அங்க வந்த பிரமுகர்கள்லாம் யாரு? சந்துரு வராரு. யாரு சந்துரு? ஜெய்பீம் படத்துல வன்னியர்களுக்கு எதிராக ஒரு காட்சி அமைத்த போது அதை பாராட்டினவர் தான் அந்த சந்துரு. பத்திரிகையாளர்கள்லாம் யாரு? பாமகவை மரம் வெட்டி சாதிய கட்சி அப்படின்னு வர்ணம் பூசக்கூடியவன் தான் அங்க பத்திரிகையாளரா வந்தாங்க. அப்ப அவங்களுடைய பேச்சு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு இயல்பான தன்மை தான். இருப்பினும் மக்கள் மத்தியில லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடியவங்க மத்தியில கொண்டு போயிட்டு கொஞ்சமாவது அந்த உண்மைத்தன்மையை திணிங்க.
இப்ப விஜய் அவர்கள் நாளைக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளரா ஒரு தலித்தை நிக்க வைப்பாரா? இதுக்கு மேற்பட்டதெல்லாம் பார்த்துட்டு வேணா நிக்க வைக்கலாம், அவ்வளவுதான். அப்படி செஞ்சா சந்தோஷம் தான், அதுல தவறு கிடையாது. ஆனா நடந்து முடிஞ்ச விஷயத்தினுடைய உண்மைத்தன்மையை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு பத்திரிகையாளர் சேர்க்கணும். நான்காம் தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகவியலாளர்கள் நான்காம் தரங்கட்ட ஊடகவியலாளர்களை மாறிடாதீங்க திராவிட கைகூலியா. இதுதான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயமா இருக்குது. வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருபோதும் பாமக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ அல்லது குறிப்பிட்ட அல்லாத சமுதாயத்திற்கோ எதிரான இயக்கம் கிடையாது, எல்லோருக்குமான இயக்கம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.